வழங்குவார். இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் ஜனவரி, டிசம்பர் என இரண்டு வைகுண்ட ஏகாதசிகள் அமைந்துள்ளது. இதில் முதலில் வரும் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. இது கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாளில் அமைந்துள்ளதால் கூடுதல் விசேஷமானதாக கருதப்படுகிறது. ஜனவரி பூஜ்ஜியம் ஒன்பது தேதி பகல் பன்னிரண்டு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு வரை மட்டும்தான் ஏகாதசி திதி உள்ளது. அதற்கு பிறகு துவாதசி துவங்கிவிடுகிறது. இதனால் இரண்டில் எந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற குழப்பம் பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. எந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும், எந்த நாளில் விரதத்தை துவக்கி எப்போது பாரணை செய்து உபவாசத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வைகுண்ட ஏகாதசி துவங்கும் நாள். ஒரு நாளின் சூரிய உதய நேரமான காலை பூஜ்ஜியம் ஐந்து டோட் எண்பது முதல் ஆறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரையிலான நேரத்தில் என்ன திதி நட்சத்திரம் உள்ளதேயோ அதுவே அந்த நாளுக்கான திதி நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும் என பஞ்சாங்க சாஸ்திர விதிகள் சொல்கின்றன. அந்த வகையில் ஜனவரி பூஜ்ஜியம் ஒன்பது தேதி பகல் பன்னிரண்டு மணிக்கு பிறகுதான் ஏகாதசி திதி துவங்குகிறது. அதனால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசியாக கருத முடியாது. ஆனால் ஜனவரி பத்தாம் தேதி சூரிய உதய நேரத்தின் போதுதான் ஏகாதசி திதி உள்ளதால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக் கொண்டு பெருமாள் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும்.